இப்ப நீங்க இந்த ரூமை விட்டு நீங்க அந்த பக்கத்துல இருக்கிறீங்க, வெளியில நிக்கிறீங்கன்னு வைங்க. இங்க வந்து நாங்க லைட் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். வெளியில இருந்து பார்த்தா உங்களுக்கு லைட் தெரியுமா? தெரியாதா?
லைட்டோட வெளிச்சம்
தெரியும் தெரியும்.
வெளிச்சம் தெரியும்லவா? ஏன் வெளிச்சம் தெரியுது?
பார்க்கறது. லைட் போட்டிருக்கோம்னா அந்த வெளிச்சம் தெரியும். பார்க்கறது பார்க்கறது
எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு கேட்க.
பார்க்குறாங்க கண்ணு.
பாக்குறதுனால தெரியுது. இந்த இடத்துல பாக்குறதுனால எப்படி தெரியுமா? பார்த்தா தெரியுமா? இன்னும் யோசிக்கணும்.
அந்த ஒளி ஒளி நல்லா
பார்த்தா தெரிஞ்சிருமா? ஏன் உங்களுக்கு தெரிஞ்சது இந்த வெளிச்சம்?
ஒளி திடீர்னு ஒரு ஒளி வெளிச்சம்.
அதுதான் ஏன் தெரிஞ்சுன்னு கேட்க.
இருட்டா இருக்கிறதுனால லைட்டு போட்டதும்
லைட்டு தான் போட்டிருக்கோமே, நீங்க வெளியில நிக்கிறீங்க,
நான் இருட்டில் நிற்கிறதுனால எனக்கு அது வெளிச்சம் தெரியும்.
சிந்திக்கவே மாட்டாங்கிறீங்க ஒருத்தர். அதான் விஷயம். மக்கள் வந்து யாருமே எதையுமே சிந்திக்கிறதே இல்லை. இந்த இடத்துல வெளிச்சம் போட்டிருக்கு, லைட்டு போட்டிருக்கு, நீங்க வெளியில நிக்கிறீங்க. வெளியில இருந்து பார்க்கும்போது இங்க உள்ள வெளிச்சம் உங்களுக்கு தெரியுது. எப்படி தெரியுது? ஏன் உங்களுக்கு இந்த வெளிச்சம் தெரிஞ்சது? எவ்வளவு யோசிக்கிறீங்க ஐயாப்பா.
ஒளி கண் வழி
கண் வழியா மூளைக்கு செய்தி போய்.
ஆ,
அதான்.
இவங்க சொல்லட்டும்.
இல்லை, அந்த ஒளி வந்து நம்ம அறியறதுனால
ம், ஒளி
இந்த பார்வைங்கிற ஒளி
அந்த ரெட்டினா
இருக்கு, வெளிச்சம்
பார்வைக்குள்ள
வழியா
போட்டிருக்கோம், அது வெளியில இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அதை மட்டும் சொல்லுங்க.
நம்ம பார்த்தோம்னா அந்த வெளிச்சம் மூளை நரம்புகளை தூண்டி விட்டு செயல்பட வைக்குது. நம்ம பார்க்கறது
அதான் எல்லாத்தையும் பார்க்குறோம், அதுதான் எப்படி தெரிஞ்சுன்னு கேட்குறோம். இங்க வெளிச்சம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? இந்த இடம் கம்ப்ளீட்டா வந்து சுவர் வச்சு அடைச்சி வச்சுட்டா, கதவு ஜன்னல் ஒன்றும் இல்லை, வெளியில நீங்க நிக்கிறீங்க, வெளிச்சம் தெரியுமா? ஏன் தெரியாது? நீங்க தான் பாக்குறீங்களா?
இதான் அடைச்சிட்டீங்க.
அடைச்சிட்டு
அடைச்சதுனால தெரியல. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா
இங்க கதவை திறந்து
திறந்து வச்சு
அது சொல்லி தெரியல, புரியுதா?
கதவை திறந்து
உள்ள உள்ள வெளிச்சம் உங்களுக்கு ஏன் வெளியில நிக்கிறவங்களுக்கு தெரியுதுன்னா, அப்ப இங்க ஒரு ஏதோ ஒண்ணு வாசலோ ஜன்னலோ
திறந்துருக்கு, ஒரு வழி இருக்கு.
வழி இருக்கு.
ஒரு வாசல் திறந்ததுனால உங்களுக்கு தெரியுது, அவ்வளவுதானே? இதுக்கு என்னெல்லாம் சொன்னீங்க, புரியுதா? அப்போ நம்முடைய உயிர் ஒளி எப்படி இருக்கு? ஒளியா இருக்கு உயிர், அது வந்து உள்ள இருக்கு. இப்போ அந்த ஒளி நமக்கு உடல்ல எங்க தெரியுது? நம்ம உடம்புல ஒளி எங்க இருக்கு?